சிஸ்டர் எனக்கு என்னமோ ரொம்ப பயமாவே இருக்கு சிஸ்டர் இதுவரைக்கும் வரைக்கும் யார்கிட்டயுமே சொல்லாம இந்த மாதிரி நான் தனியா டிராவல் பண்ணதே இல்ல அது நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு எங்க மாமியாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலையே விஜய் வேற வேர்க்கனவே என்ன சம கூத்துல இருக்காரு இப்ப அவர்கிட்ட சொல்லாம நான் இந்தியா கிளம்பிட்டேன் தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சிஸ்டர் அத பத்தி எல்லாம் நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத லட்சணா இது உன்னோட லைஃப் மட்டும் இல்ல உன் பாப்பாவோட லைஃபும் சரியா அதை நீ பாத்துக்கணும் இங்க இருந்தீனா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறியா இல்ல உன் புள்ளையதான் நீ சந்தோஷமா வளர்ப்பேன் நினைக்கிறியா அடிமத்தனமா நடத்துறாங்க நீ ஒழுங்கா உங்க அப்பா வீட்டுக்கு போ அங்கதான் இருந்தாதான் உனக்கு மரியாதை கிடைக்கும் சரியா நீ எதை பத்தி யோசிக்காத உனே இவங்க ஒரு சுமையாதான் பாக்குறாங்க நீ இப்ப இந்தியா போனது அவங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும் அப்பாடா போயிட்டா எங்கேயோ அப்படின்னு கண்டிப்பா உன்னை தேற கூட மாட்டாங்க பாரு நீ எதுவுமே வரி பண்ணாம நீ ஆப்பியா உங்க அப்பா வீட்டுல போய் இரு அண்ணா சிஸ்டர் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கே எதை பற்றியும் வருத்தப்படாத லக்ஷனா எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது இன்னும் ஒன் ஆறுலாம் ஃப்ளைட் எடுத்துருவாங்க நீ வந்து அழகாத இங்க இருந்து இந்தியாவுக்கு போய் இறங்கி உங்கள் அப்பா வீட்டுக்கு போக போகிறேன் இதில் என்ன பயம் இருக்குது நான் பாரு உனக்கு ஃபிளைட் டிக்கெட் கூட புக் பண்ணிட்டேன் பாஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்ததானே ஆ எடுத்துட்டு வந்துருக்கேன் சிஸ்டர் அப்புறம் என்ன ஒரு கவையும் இல்லை இந்த டிக்கெட் வச்சுக்கோ தேங்க்யூ சிஸ்டர் எதை பற்றியுமே வரி பண்ணாமல் ஜாலியாக இந்தியா போயிட்டு வா சரியா முடிஞ்சா எனக்கு கால் பண்ண ஓகே சிஸ்டர் அப்புறம் இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு அப்டேட் பண்ணுங்க கண்டிப்பாக லக்ஷனா இதுக்கப்புறம் உன்னோட லைஃப்பே மாறப்போகுது நீ எதை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமா இந்தியாவுக்கு போயிட்டு வா இல்லை போயிட்டு வா இல்லை அங்கேயே செட்டில் ஆயிடு இந்த நரகத்தில் திரும்பி வந்து மாட்டிக்காத நீ அனுபவிச்சதே போதும் இதுக்கப்புறம் நீ உன் பிள்ளைக்காக வாழு அந்த விஜய்காகலாம் வாழாத அவனும் அவங்க அம்மாவும் சரியான சைக்கோ சந்தோஷமா போயிட்டு வா செக்கிங் ஓப்பன் ஆயிருக்கும் நினைக்கிறேன் நீ போய் காமிச்சுட்டு கிளம்பு ஓகே சிஸ்டர் சரி பத்திரமா போயிட்டு வா லக்ஷனா பாய் சிஸ்டர் இந்த உதவி நான் கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து மறக்கவே மாட்டேன் உங்களையும் நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன் இதெல்லாம் நான் என்ன உனக்காக செய்றேன்னு நினைச்சியா உன் வயித்துல வளரு உன்னோட பாப்பாக்காக தான் செய்றேன் நான் இந்த போற விஷயத்தை விஜய் கிட்ட மட்டும் சொல்லிராதீங்க ச்சே ச நான் ஏன் சொல்லப் போறேன் ரொம்ப கஷ்டப்படுத்திடாங்க انا அத பத்தி எல்லாம் worry panic கால எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும் நல்ல பையன் ஆனா இப்போ ஏன் இப்படி ரியாக்ட் பண்றானோ தான் தெரியல சரி விடு பார்த்துக்கலாம் விஜய் நீங்களும் ஒண்ணாதான் படிச்சிங்க ஆனா நீங்க இவ்ளோ சாஃப்டா இருக்கீங்க அவர் ஏன் இப்படி இருக்காரோ எனக்கு தெரியல நான் போனதுக்கு அப்புறமா அவரோட மனசை நீங்க மாத்த ட்ரை பண்ணுங்க அதெல்லாம் பிரச்சனை இல்ல நீ போன உடனே மாத்திடுற சரி ஓகே சிஸ்டர் சரி இப்படி பேசிட்டே நிக்க போறியா என்ன இப்படி பேசிட்டே நின்னு இருக்கே ஃளைட் உன்னை விட்டுட்டு இந்தியாக்கு போயிரும் கிளம்பறியா போயிட்டு வரேன் சிஸ்டர் இல்ல போறேன் சிஸ்டர் தட் ஸ்பிரிட் பை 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 பாத்து போ பை அப்படியே போயிடு திரும்பி வராத சானிய எனக்கும் என் விஜய்க்கும் நடுவில் வந்து உயிரை வாங்குது எப்படியோ இது மனசை மாற்றி பேக்கப் பண்ணி அமுச்சிட்டோம்

ஒரே இன்சாப்பா ஒரு வழியா அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிட வேண்டிதான் இதுல வேற எங்க மாமியார் கிட்ட இவளுங்களை நல்ல வேலை வாங்குன்னு சொல்லி கொடுத்துட்டு வர போகுது எங்க மாமியார் எங்களை வந்துட்டு ராணி மாதிரி வளர்க்குறாங்க அதை இந்த கலவிக்கு பொறுக்காம சொல்லி கொடுத்துட்டு வேற போகுது என்னாச்சு மணி எட்டாக போது இன்னும் இந்த சஞ்சய் பையில காணுமே கால் பண்ணுமா சரி கால் பண்ணுமோ அடியே பூமாரி நூறு ஆயிடுதே உனக்கு என்ன

வேலை செய் இதை பண்ண அதை பண்ணுன்னு நொய் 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 நொயின்னு காதுக்குள்ள கருப்பாம்பூச்சி ஓடுற மாதிரி எவனாவும் சொல்லிக்கிட்டே இருந்தா டென்ஷன் ஆகுமா ஆகாது அவன் மாமனுக்கு வச்சு செஞ்சிட்டானுங்க வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு டைம் ஆயிடுச்சு சரி சரி விடு ஆபீஸ்னா முன்ன பின்ன இருக்கதா செய்யும் நேத்துல சீக்கிரமா வந்தல சீக்கிரமா வரும்போது மட்டும் உனக்கு இனிக்குது லேட்டா வந்தா உனக்கு அசக்குதா ஆ லேட்டா வரதுக்கு அவங்க என்ன எக்ஸ்ட்ரா சம்பளமா தரானுங்க நீ சீக்கிரமா வரணும் போறேன்னு சம்மலத்த கம்பி பண்ணலல சரி விடு விடு என்னடி அதிசயமா இருக்கு ரொம்ப இல்ல அரிவா பேசுற ம் எங்களுக்கோ தம்பி அது சரி சரி வந்தத வந்து பார்த்தேன் எங்க பார்ட்டியே காணோம் ரொம்ப முக்கியமாடா உனக்கா காலையில இருந்து நான் முன்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா வந்த உடனே பார்ட்டி கேக்குற சும்மா தான உனக்கு இல்லடி நேத்துல ஆபீஸ் விட்டு வந்த போது நீயா வெளியில இருந்தே நீ வரமே பார்ட்டி தான் வெளிய வேணும்னு வாடா பேராண்டி அப்படின ஆசையா கூப்பிட்டு இருந்தாங்க சரி இன்னைக்கு ஆள காலமேน கேட்டேன் உடனே கோபத்த பாரு ஆ அது சரி உங்க பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க என்னடி சொல்றேன் உங்க பார்ட்டியை பேக் பண்ணி அனுப்பிட்டீங்களா ஆமாமா பேக் பண்ணி அனுப்புறாங்க போடேய் அவங்களுக்கு ஏதோ ஊர்ல வேலை ஆனதுனால களையும்டாங்க அது சரி டேய் டேய் நீளோ

சாரி போ பழக்க தோஷத்துல அப்படியே கதவை தட்டாமே உள்ள வந்துட்டேன் மனுச்சுக்கோ ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா மாமா முன்னாடி ஒரே அசிங்கமா போச்சு சொல்லுடா என்ன விஷயம் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும்டா இங்க பேசினா பூமாரி கம்ஃபர்டபிளா இருக்குமான்னு தெரியல நம்ம மாடிக்கு போவோமா அதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல மாமா நீங்க பேசுங்க நான் வெளிய போறேன் ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பூமாரி நான் மாடிக்கு போய் பேசிக்கிறேன் வாடா போலாமா ஆ சரி வா போவோம் சரி நான் போறேன் பின்னாடியே வா சரிடா போயிட்டு வந்துடுறேன் பூமாரி ஏன்டா உனக்கு அறிவு இருக்க இல்லையாடா வரும்போதே வெளிய டாப் அப் போட்டு வர மாட்டியா டாப் அப் போட்லனா சொல்லிருக்கலாம்ல மாமா முன்னாடி பாரு ஒரே அசிங்கமா போச்சு என்ன நம்ம என்ன பண்ணாததியா பண்ணிட்டோம் போடி இவளே சரி சரி இந்த பான் பேசிட்டே நிக்காத உங்க மாமா தான் கூட்டார்ல போ போயிடு சட்டில வந்துறேன் போடா ராஸ்கல் லூசு பையலே ரொம்ப வருஷம் கழிச்சு ஊருக்கு போக போறேன் அப்பா அம்மாவெல்லாம் சந்திக்க போறேன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் என்ன அவங்க ஏத்துக்குவாங்களா இல்லை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த லீலா சிஸ்டர் பேச்சு கேட்டு வந்துட்டேன் இப்ப ஆனா படப்படாமே இருக்கு விஜய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னப்ப அப்பா ரொம்ப கோவமா இருந்தாரு இப்ப நான் ப்ரெக்னெண்டாக போய் அவங்க வீட்டில் நின்னா என்னை ஏத்துக்கு வரான்னு தெரியலையே இதெல்லாம் நான் அப்ப யோசிக்காம இப்ப பிளைட்ல ஏறிட்டேன் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு வர ரொம்ப பயமா இருக்கு அம்மாப்பா எனக்காக இல்லைனாலும் குழந்தைக்காகவாவது ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் என்னடா செல்லம் தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல உனக்காகவே உங்க தாத்தா பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம போகலாம் ஜாலியா நீ என் வயிற்றுக்குள்ள இருக்கிறனாலே தாத்தா பாட்டி நம்மள ஏத்துக்குவாங்க வேற எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருந்தேன் என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு இப்போ இப்படி ஆயிடுச்சுச்சா நல்ல ஜாலியா ஸ்கூல் படிச்சிட்டு காலேஜ் படிச்சிட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருந்தேன் இப்ப என் சொந்த வீட்டுக்கு போறதுக்கே யோசனையா இருக்கு என்ன பண்ணுவாங்களோ இது பண்ணுவாங்களோன்னு நான் கண்டிப்பா சஞ்சய்யை கூட போய் மீட் பண்ணுவேன் அவன் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான் தெரியலையே செல்லம் உனக்கு சஞ்சய்யாருன்னு தெரியாதுல அவரு உன்னோட மாமா நம்ம அவரையும் மீட் பண்ணலாம் பூமாரி என்ன பண்ணுவான்னு தெரியல நான் அவளுக்கும் ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டேன் இந்த டைம் ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக நான் அவகிட்ட சாரி கேட்கணும் இல்லை வேணாம் என்னை பார்த்தா அவள் ஏதாவது சொல்லுவா அவளெல்லாம் மீட் பண்ண வேணாம் நான் எங்கள் அம்மா அப்பா வீட்டில் மட்டும் இருந்துக்கிறேன் ஹே ஹாய் மேம் ஹை யூ ஃபீல் கம்ஃபர்டபுள் யெஸ் சிஸ்டர் ஐ ஃபீல் வெரி மச் கம்ஃபர்டபுள் தேங்க்ஸ் ஃபார் ஆஸ்கிங் ஓகே இஃப் யூ நீட் எனி ஹெல்ப் ஜஸ்ட் பிக் மீ ஹா ஜஸ்ட் கால் மீ ஐ ஹெல்ப் யூ அண்ட் ஐ வில் அசிஸ்ட் யூ ஷோ மேம் தேங்க்ஸ் ஃபார் யுவர் கன்சர்ன் I I I I want want anything anything anything, to drink? No ma'am, ma'am. don't need anything right now. If I want anything, I just call you. Sure, Thank you you. Sure Thank Thank for choosing our airline. I have a great flight experience. வந்து பேசிட்டு போனாங்களே? ஒரு காலத்தில் அம்மாவும் இந்த அக்கா மாதிரி தான் ஆகணும் ஆசைப்பட்டேன் ஆனால் பார்த்தியா அம்மாவோட நிலைமை இப்படி ஆயிட்டேன் ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத சொல்லும் நீ என்ன ஆகணும்னு ஆசைப்படுறிய அது மாதிரி அம்மா எப்படி நாளும் உன்னை ஆக்கிடுவேன் சரி வா இப்ப நம்ம சந்தோஷமா நம்ம ஊருக்கு போலாம் ஒரு பக்கம் ரொம்ப பயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு அம்மாவை பார்க்கப் போறேன் அப்பாவை பார்க்க போறேன் நான் வளர்ந்த வீடை பார்க்க போறேன்னு ரொம்ப ஜாலியா இருக்கு எப்படியோ அந்த விஜயோட நரக வீட்ல இருந்து தப்பிச்சிட்டேன் அது வரைக்கும் சந்தோஷம் என்ன இந்த லக்ஷனா பொண்ணு திடீர்னு இந்தியாவுக்கு வாரா இப்போ என்னமோ பெரிய நல்லவன் மாதிரி பேசுறா ஆனால் ஒரு காலத்தில் இவன் மோசமானவன் பார்த்த உங்களுக்கே தெரியும்ல இவள் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சஞ்சய் பூமாரியோட வாழ்க்கை என்ன ஆக போகுது அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இவ தடையாக இருப்பாளா என்ன பண்ணுவா இவங்க அப்பா அம்மா இவளை ஏற்றுக்குவாங்களா இல்லை என்னதான் நடக்க போகுது ரொம்ப ஆவலாக இருக்குதானே அதுக்கு இப்போவே நம்மளோட நோஞ்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் Bye bye. Love you.